அமுக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட அடுத்த வார ப்ரமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். அடுத்த வார ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, நிவின் வந்து டிவி பார்த்துருக்காங்க மக்களே. டிவி பார்த்துருக்க சொல்ல குமரன் வந்து அந்த கக கதாநாயகன் அந்த டிவியில் ஆக்ட் பண்ணுறதை பார்க்குறாங்க மக்களே. அதை பார்த்துட்டு யமுனா யமுனான்ட்டு அவங்க ஒய்ஃப் கூப்பிட்றாங்க மக்களே. அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு ஒய்ஃப் வந்து கால் பண்ணுறாங்க மக்களே. அவங்க அக்காவுக்கு, அக்கா நீ டிவி பாரு அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே அந்த கதாநாயகன் எபிசோடை பார்க்குறாங்க மக்களே. எல்லாரும் குமரன் பேசுறத. அது குமரன் யார் யார் பேசுறதுன்னா, இது ஃபுல்லாகவே என் ஒய்ஃபுக்கோசம் தான், என் ஒய்ஃப் சர்ப்ரைஸ் கோசம் தான், என் ஒய்ஃப் என்ன நல்லா பார்த்துக்கிறா அப்படி இப்படின்ட்டு டிவிலேயே சொல்கிறாரு மக்களே. அதோடு இவங்க எல்லாரும் கலந்துன்னு அதுக்கப்புறம் விஜய், காவேரி, அவங்க ஒய்ஃபு மூணு பேருமே கார் எடுத்துன்னு போகிறாங்க மக்களே. அங்கே அவங்க டைலராக இருக்கிறாங்களே, அங்கே டைலர் கடைக்கு போகிறாங்க மக்களே. டைலர் கடைக்கு போய் பத்து பேரில் ஒருத்தராக வந்தது என்கிட்ட சொன்னீங்களா அப்படின்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாங்க மக்களே. அது குமரன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்ரைஸ் ஆனியா அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. சர்ப்ரைஸ் ஆன் ஆனியான்னு கேட்டதுக்கு சர்ப்ரைஸ், ஆமாம் சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், அதுக்கும் மேலே அப்படின்ட்டு அவங்கள போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க மக்களே. இதோட பாட்டு போட்டு ப்ரோமோ முடிச்சிடறாங்க மக்களே. அடுத்த வார ப்ரோமோ இதுதான் மக்களே. அது வரை அமுக்குட்டி அம்பிகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.